உலகெங்கும் வாழும் விருச்சக ராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி விருச்சக ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான பலன் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்கள் இயற்கையாகவே பெரிய லெவலுக்கு வாழ்க்கையை சாதிக்கக்கூடியவர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்னால நீங்கள் அடுத்த நிலைக்கு போகாமல் இருக்கீங்க. அதுதான் மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. ஏன்னா இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு எல்லை கடந்த அளவுக்கு ஒரு அனுபவம் எப்பவுமே உண்டு. அதே போல் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு மறைப்பொருள் ஞானம் உண்டு. மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த முன்னேற்றங்கள் எந்த மாதிரி எப்போ நடக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருட பலன் சொல்லும் பொழுது எப்போவுமே வருட கிரகங்களை முக்கியமாக வச்சு பலன் சொல்லிகிட்ருக்கோம். அதில் முக்கியமான வருட கிரகமாக குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த மூன்று கிரகங்களும் இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு பெயர்ச்சியை கொடுக்க போகிறாங்க. அதனால் எண்ணற்ற மாற்றங்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. முதல்ல விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே விருச்சக ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு மாற போகிறாரு. காரணம் என்னென்னா, இந்த 4ஆம் இடம் சொல்வது அர்த்தாஷ்டம சனியை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்க போகுது. இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா அஷ்டம சனியில் பாதி அளவுக்கு உங்களுக்கு தொல்லைகளை சந்திச்சிருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். எண்ணற்ற துன்பங்கள், ஏமாற்றங்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய துரோகங்களை சந்தித்தவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு தொழிலில் நிறைய பேருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்னால தொழிலில் முன்னேற்றங்கள் இல்லை, அதனால் என்னுடைய கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு. நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத ஒரு கடன் அளவு அதிகமானதுனால என்னால் கடன் கட்ட முடியல, சொன்ன நேரத்துக்கு கொடுக்க முடியல, பிரச்சனையே அதுதான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாருக்கும் கரெக்டாக சொல்லி கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னால் அந்த சொன்ன நேரத்தில் பணத்தை அவங்களுக்கு கொடுக்க முடியாதனால நான் நிறைய அசிங்கங்களை, அவமானங்களை சந்திச்சிட்டேன். இதுவே வாழ்க்கையில் எனக்கு ஒரு பெரிய போராட்டமாக மாறிடுச்சு. ஒரு நிம்மதியாக யாருக்கிட்டையும் தலை காட்ட முடியாத ஒரு நிலைக்கு இருக்குது. ஃபோன் வந்தாவே எடுக்க முடியாமல் சில நேரங்கள்லாம் ரொம்ப அவதிப்பட்டுட்ருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறாரு. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவான் நல்லது ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுடைய பார்வை 7ஆம் இடத்து பார்வை 11ஆம் ராசியில் விழுவதனால் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம் இயங்க போகுது. அந்த லாபஸ்தானத்தை இயங்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்களில் நினச்ச தொழிலில் ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த 2025ஆம் ஆண்டு ஏற்படுத்த போகுது. முக்கியமாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் எதுவுமே வரல, நான் நிறைய பேரை பார்த்து மார்க்கெட்டிங் பண்ணேன், நான் கொட்டேஷன் கொடுத்தேன், எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் அந்த கொட்டேஷன்லாம் ஆர்டராக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் எண்ணற்ற லாபங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்கள், வேலைக்கு ஏன்டா போகிறோம், வேலைக்கு போனாவே நிறைய பிரச்சனைகள் வருது, அங்கே போனால் என்னுடைய எம்டி என்ன சொல்ல போகிறார், என்ன பாஸ் என்ன சொல்ல போகிறார், என் மேனேஜர் என்ன சொல்ல போகிறாருன்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் வாழக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு அந்த நெருக்கடிகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறைய போது. 4 பேர் வேலை நானே செஞ்சிட்ருக்கேன், ஆனால் சம்பளம் இன்னும் எதுவும் பெருசாக இல்லை, என்னுடைய கடன் அளவு தான் அதிகமாக இருக்குது, சம்பளம்னு கேட்டால் வேலையை விட்டு அனுப்பக்கூடிய நிலையில தான் என்னுடைய நிர்வாகத்தில் எல்லாருமே இருக்காங்க, அதனால் அதையும் கேட்க முடியல, வேறு எங்கேயாவது நான் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் எனக்கு வேலை கிடைக்கல, வேலைக்கு முயற்சி பண்ணுறேன் அது தோல்வியில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் செய்யுங்க, அது சிறப்பாக இருக்க போதுங்க. அதே போல் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வுகள் கிடைக்கும், வருமான உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் விருச்சக ராசி அன்பர்கள் வேலைக்கு போகிற இடத்துல ஒரு நிம்மதியான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். எல்லாரும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த விருச்சக ராசி அன்பர்கள் அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா மனதளவில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. அதே போல் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை சார்ந்த பிரச்சனைகளால் ஏற்பட்ட அவமானங்கள், அதனால் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள், அதனால் ஏற்பட்ட மன வருத்தங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வர வேண்டிய பணம் வரலை, அதனால் ரொம்ப வருத்தப்படுறேன், அதனால் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்கிறவங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் நிறைய பண வரவுகள் இருக்குது. காரணம், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கும்போது தனஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்க போது. அதனால் நிறைய பேருக்கு அந்த காலகட்டத்தில் பண வரவுகள் வரும். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். அதே போல் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வில்லங்கங்கள் ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு இடம் விற்க முடியாத ஒரு சூழல்கள் இருக்கும். சில பேருக்கு இடம் விற்றா போதுன்ற அளவுக்கு கடன் பிரச்சனையில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 2025ஆம் ஆண்டில் அந்த இடம் விற்று அதன் மூலமாக பணம் வரும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். அதே போல் அந்த இடத்துல ஏதாவது கோர்ட்டு கேஸு வில்லங்கம் இருக்குது, அது கேஸ் போயிட்டுருக்கு, நாங்கள் பேசிகிட்ருக்கோம், தீர்க்க முடியலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், அதனால் ஏற்பட்ட அவமானங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வருவதற்கான அற்புதமான வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த குரு பகவானுடைய பார்வை செயல்படுத்த போதுங்க. அதனால் திருமணம் ஆகாதவங்க வருத்தப்படாமல் இருந்தீங்கன்னாவே போதுங்க. அதனால் நிறைய மன கஷ்டத்தில் இருக்கீங்க. நிறைய விருச்சகராசி அன்பர்களுடைய அம்மா அப்பாக்கள் ஒரு பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, நாங்கள் விருச்சகராசி அப்படின்னு சொல்லி நீ என் பொண்ணு வரன் பார்க்குறோம், என் பையனுக்கு வரன் பார்க்குறோம், வர்ற வரன்லாம் தடங்களாகவே இருக்குது, வர்ற வரன் ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னு இருக்குது, வர்ற வரன் சில நேரங்களில் எங்களுக்கு தகுதி மீறின வரனாக இருக்குது, சில பேர் தகுதி குறைவாக இருக்கிறதுனால நாங்கள் எதையுமே முடிவு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். என் பொண்ணுக்கு வயசாகிட்டே போகுது, இதுக்கப்புறமாவது திருமணம் நடந்துராதான்னு வருத்தப்பட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்கான வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவானும் 4ஆம் இடத்துல ராகு பகவானும் இருப்பதனால நிறைய பேருக்கு வெளிநாட்டிலே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செஞ்சிட்ருக்கீங்க. நிறைய இடத்துல சில பேர் பணம்லாம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அவங்க மூலியமாகவே உங்களுக்கு வெளிநாட்டில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஆஃபீஸ்லேயே உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க, அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க சில பேர், அவங்கெல்லாம் அங்கேயுமே வேலை இழந்து பிரச்சனையில் இருக்கீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அங்கே இருந்துமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வீட்டு லோன் வந்துருச்சு, அந்த வீட்டு லோன் கட்ட முடியாமல் ஆஃபீஸ்லேருந்து வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, என் மனைவி மட்டும்தான் வேலை பார்க்குறாங்க, என் கணவர் மட்டும்தான் வேலை பார்க்குறாங்கன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு உங்கள் 2 பேருக்குமே வேலை கிடச்சி அங்கே சிறப்பாக இருக்க போகிறீங்க. அதே போல் அங்கே நீங்கள் ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணி எனக்கு கிடைக்கல, நான் இங்கே வந்து 10 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, ஒவ்வொரு வாட்டியும் நான் அப்ளை பண்ணும்போது ஏதோ ஒரு விஷயத்தில் ரிஜெக்ட் ஆகுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் அங்கேயே பிஆர் கிடச்சி செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் பிபி, ஏற்கனவே வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கோ அவங்கெல்லாம் ரெகுலரான மருத்துவம் எடுத்துக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ராகு பகவான் வராரு. அதனால் மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அது சம்பந்தமான விஷயங்களில் செலவுகள் கொஞ்சம் இங்கே வரும். அதனால் ஒரு ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது, இல்லை பணத்தை சேமித்து வச்சுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வருஷம் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கடன் கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. முக்கியமாக உங்கள் சொந்தக்காரங்களுக்கு கடன் கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலையில் வருவாங்க. நீங்களும் பாவப்பட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் கண்டிப்பாக திருப்பி வராது. அதனால் உதவிகள் செய்யும் பொழுது அதில் ரொம்ப கவனமாக செய்வது ரொம்ப சிறப்பு. இல்லை ஏதோ ஒரு விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, அந்த கம்பெனி கரெக்டாக ப்ராஃபிட் பண்ணுமா அப்படின்னு பார்த்து செய்யுங்க. அதேமாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் இந்த வருடம் இருக்க போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் விருச்சக ராசி அன்பர்களுக்கு பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்துட்டாவே போதும். அதே போல் தொழிலில் முன்னேற்றங்கள் வரும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது. வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. வீடு விற்று அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மனம் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையிலே எல்லாமே மனங்கள் தான் பிரச்சனையாக இருக்குது. மனம் மாற்றம் ஏற்பட்டாவே ஒரு நிம்மதியான சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போதுங்க. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல், திசாபுத்தி தந்தால் போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.